என்னுடைய பெயர் திருமுருகன் சார். எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு சமூக யதார்த்தமான கேள்வி.
சொல்லுங்க.
பெண் குழந்தை பிறந்தா சுபிட்சம்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்துக்களும் வந்து பெண்களை புனிதமா தான் பார்க்கிறோம்.
சரி.
பெண்கள் கல்வியிலையும் சரி, சொத்துரிமை சரி, சமய சடங்குகளையும் சரி, இஸ்லாத்துல ஏன் முன்னுரிமை கொடுக்கப்படல?
ம் ம்
பெண் கல்விக்கு முக்கியமா
ம் ம்
வந்து பெண் கல்விக்கு வந்து அவங்க எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை.
சரி, ஓகே சார்.
இதுக்கு என்ன காரணம்?
ரொம்ப ஷார்ப்பா கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, பெண்ணுரிமையை பற்றி பலரும் பேசுறாங்க. இஸ்லாமிய மதத்துல வந்து பெண்களுக்கு வந்து சரியான சம உரிமை வழங்கப்படுறதில்லை. அவங்களுக்கு வந்து சொத்துரிமை, மதச்சடங்குகள்ல உரிமை, இது போன்ற பல விஷயங்கள் வந்து அவங்க மறுக்கப்படுகின்றது. இப்படியே வந்து பெண்களுடைய கல்வி உரிமை வந்து பறிக்கப்படுகின்றது. இதெல்லாம் வந்து சரியா? இதுக்கு வந்து தெளிவா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் வந்து சரியான முறையில பிற மத சகோதரர்கள்ட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்கப்படாதனால இது போன்ற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டது. நீ எடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்குரிய காரணம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பர்தா போடுறத சொல்லுவாங்க. பர்தா வந்து பெண்களை அடிமைப்படுத்துவாங்க. நம்ம ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம், இது பெண்களை அடிமைப்படுத்துறது கிடையாது, அவங்களுக்கு உண்டான அந்த உரிமையை பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம வந்து நிறைய உதாரணங்கள் மூலமா விளக்கி இருக்கின்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பெண்களுக்காக எந்த உரிமைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோமே ஆனால், மற்ற மற்ற மதங்கள்ல எப்படி இருக்கோ அவங்க வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மா இருக்கா இல்லையான்லாம் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெண்களுக்கு வந்து ஆன்மா இருக்கா இல்லையா, அவங்க ஒரு மனித ஜென்மம் தானா என்றெல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருந்த ஒரு நேரத்துல 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவனுடைய தூதராக அனுப்பப்பட்ட அந்த முகமது நபி அவர்கள் சொன்ன சட்ட திட்டங்கள்லாம் நீங்க எடுத்து பாருங்க. பெண்களுக்கு எந்த அளவுக்கு உரிமைகளை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது என்பதற்கு மிகப்பெரிய சான்று பெறக்கூடிய சட்டங்களாக இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், இப்ப வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இப்ப இருக்கின்றதா? இப்பதான் சட்டம் போட்டு சொத்துரிமை கொண்டு வர்றாங்க இத்தகைய கம்ப்யூட்டர் காலத்துல. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கும் சொத்துல பங்கு தர வேண்டும் என்று சொல்லி திருக்குரான் சொல்லி காட்டுகின்றது. அப்படின்னா இது எப்படி வந்து உரிமை மறுப்பதாகவும்? அப்ப இதை விளங்கிக்கணும். பெண்களுக்கு சொத்துரிமை இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. எப்ப வழங்கப்பட்டுச்சு? இப்ப வழங்கப்படல, 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வழங்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி பழமொழிலாம் வச்சிருக்கிறாங்க. கணவனை வந்து என்னதான் போட்டு தொந்தரவு பண்ணாலும் அடிச்சு மிதிச்சாலும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நட, கணவனோட தான் இருக்கணும். அவன் எவ்வளவுதான் தொல்லை பண்ணாலும் சரி அவனை விட்டு பிரியக்கூடாது, ஏன்னா கணவன் வந்து அப்படி என்று சொல்லி இப்படி வந்து கணவன் வந்து பெண்ணை கொடுமைப்படுத்துவான், வேடிக்கை பார்க்க சொல்லி சொல்லுகின்றார்கள். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. இஸ்லாம் பெண்களுக்கு அதில் உரிமையை வழங்கி இருக்கின்றது. எப்படிப்பட்ட உரிமை? விவாகரத்து உரிமை. சொல்ல முடியுமா? 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களுக்கு விவாகரத்து பெறக்கூடிய உரிமை. புருஷன் பிடிக்கலையா, என் புருஷன் எனக்கு வேணாம், அவன் சரியில்லை, என் குடியாரனா இருக்கிறான், எனக்கு உதவுறது கிடையாது, எனக்கு செய்ய வேண்டிய கடமையை அவன் செய்யறது இல்லை, நான் வந்து அவனை விட்டு விலகுகின்றேன் என்று சொல்லி பெண்கள் வந்து அவங்க தங்களுடைய கணவர்களை விவாகரத்து செய்யக்கூடிய உரிமையை இஸ்லாம் அவர்களுக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வழங்கி இருக்கின்றது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருமணம் விரும்பிய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை, இது வந்து பெண்கள் இந்த அளவும் கிடையாது, பெண்களுக்கு வழங்கப்படுறது கிடையாது. ஏதாவது வந்து ஒரு ஆளை பார்த்து இவன் தான் உனக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லுவாரு பெண்ணுடைய தகப்பனாரு. உடனே வந்து நீங்க யாருக்கு கழுத்தை நீட்ட சொன்னாலும் நான் கழுத்தை நீட்டுவேன் அப்படின்னு சொல்றது. இது வந்து பிடித்த கணவன் அந்த ஆண்களை வந்து தேர்வு செய்யக்கூடிய உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றதா? கம்ப்யூட்டர் காலத்திலே மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரிமையை பெண்களுக்கு வழங்கினார்கள். இந்த மாதிரி வந்து ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க, என்னுடைய தந்தை என்னுடைய விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண்மகனை எனக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கிறார், அந்த ஆண்மகனை எனக்கு பிடிக்கல, என்ற சம்மதம் பெறாமலே இப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, இது சரியா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்திட்ட கேட்கும் பொழுது, உன்னுடைய சம்மதம் இல்லாமல் மணம் முடித்து வைக்கப்பட்டுள்ள இந்த திருமணத்தை நான் ரத்து செய்கிறேன் நபிகள் நாயகம் சொல்றாங்க. உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, இறை தூதரே, என்னுடைய கணவன் எனக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய கணவனை இருந்தாலும் பெண்களுக்கு இதுல எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கின்றதை பிறர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை நான் உங்களை கேட்டேன் என்று சொல்கின்றார்கள். அப்ப வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணை, ஏதாவது ஒரு ஆணை சொல்லுங்க, அந்த ஆணை பிடிக்கலையா அவனை கல்யாணம் பண்ணி வைக்க நிர்பந்தப்படுத்த முடியாது. பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் முடித்து வைத்தால் அந்த திருமணம் செல்லாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், அப்ப எந்த அளவுக்கு உரிமை பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமணம் முடிக்கிறோம். திருமணம் முடிக்கும் பொழுது ஆண்மகன் பெண்ணு கேட்கக்கூடிய அந்த தொகையை கொடுத்து தான் திருமணம் முடிக்க வேண்டும். மகர் உரிமை, மகர், இதுக்கு பேர் மகர்னு சொல்றோம். இறைவன் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? ஆத்து நிசா சதுக்காத்து ஹின்னலா, நீங்கள் மனம் முடிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு உங்களுடைய மனக்கொடைகளை நீங்கள் வழங்குங்கள். அது ஒரு பொற்குவியலையே அவர்களுக்கு நீங்கள் மனக்கொடையாக அந்த மகராக நீங்கள் கொடுத்தாலும் அதிலிருந்து எந்த ஒன்றையும் நீங்கள் திரும்ப கேட்கக்கூடாது. இறைவன் சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். அப்படின்னா திருமணம் முடிக்கிறதற்கு பாதுகாப்பு, நான் கேட்கிற தொகையை நீ வைக்கணும், அப்படி வச்சாதான் நான் உன்னை திருமணம் முடிப்பேன், இவ்வளவு ரூபாய் எனக்கு வேண்டும், இவ்வளவு நகை வேண்டும் என்று சொல்லி மகர் கேட்கக்கூடிய உரிமையை இஸ்லாம் அந்த பெண்களுக்கு வழங்கி இருக்கின்றது. எந்த அளவுக்குன்னா அந்த வெளிநாடுகள் எல்லாம் பார்க்கிறோம், சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல இங்கதான் வந்து ஒரு இங்க உள்ள நடப்பு என்ன, 5 பொம்பளை பிள்ளை பெத்தா அரசனும் ஆண்டி ஆயிடுவான், போண்டி ஆயிடுவான்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. சரியா? ஏன்னா எல்லாம் வந்து வரதட்சணை கொடுத்தே ஓஞ்சிருவாங்கன்றதுக்கா. அங்க எப்படி தெரியுங்களா, சவுதி அரேபியால ஆண்மகன் தான் காசு தரணும். ஆண்மகனை பெற்றா அவன் பணம் கட்டுறதை அவன் கொடுக்கறதான் சிரமம். என்ன செய்வாங்க, கவர்மெண்ட்ல இருந்து திருமணம் முடிக்கிறதுக்கு ஆண்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. நீங்க வந்து பெண்கள் வந்து நிறைய தொகை கேட்கறாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணாம நீங்க வந்து வயது முதிர் கன்னிகள் மாதிரி முதிர் கண்ணர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள், உங்களுக்கு கல்யாணம் நாங்க பண்ணி வைக்கிறோம் காசு கொடுத்து அப்படின்னு சொல்லி திருமண உதவித்தொகை கொடுக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு பெண்கள் தங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம மகர வையி, மகர வச்சாதான் நான் திருமணம் பண்ணுவேன் என்று சொல்லி அப்படி ரைட்ஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது பெண்களுக்கு. மகர் கேட்கக்கூடிய உரிமை, விரும்பிய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை, கணவன் பிடிக்காட்டினா தலாக் பண்ண விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை, மறுமணம் செய்யக்கூடிய உரிமை. மறுமணம் என்பதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரு பெண்ணு பிடிக்காத கணவனை வெட்டி விட்டுட்டு வேற ஒரு திருமணம் முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது இஸ்லாத்துல. இந்த அளவுக்கு ரைட்ஸ் வழங்கப்பட்டது எங்கேயும் கிடையாது. இந்த அளவுக்கு ரைட்ஸ் இஸ்லாம் வழங்குகின்றது. அதோடு மட்டுமல்லாம சொத்துரிமை இவ்வளவையும் கொடுத்து பெண்களுக்கு வந்து அவ்வளவு உரிமையையும் கொடுக்கின்றது. எந்த அளவுக்குன்னா, ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகத்திட்ட போய் கேட்கிறார், மனிதர்களையே நான் வந்து நன்றி பாராட்டுவதற்கு தகுதியான நபர் யார், முதல் நபர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய். மனிதர்களே ஒரு மனுஷன் முதல் இடத்தை யாருக்கு கொடுக்கணுமா? தன்னுடைய தாய்க்கு தான் தர வேண்டும். பெண்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துது பாத்தீங்களா இஸ்லாம்.
அடுத்தது யாருன்னு கேட்டு அந்த நபித்தோழர் கேட்கிறாரு. அடுத்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, உன்னுடைய தாய் தான். அடுத்த இடம் யாருக்கு தருவது? அடுத்து உன்னுடைய தாய் தான். அடுத்த நாலாவது இடம் நான் யாருக்கு கொடுக்கலாம்? உன்னுடைய தந்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்பனா முதல் 3 இடம் ஒரு மனுஷன் கொடுக்கிறது ஒரு பெண்ணுக்கு தான், தன்னுடைய தாய்க்கு தான் தர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாம திருமறை quran ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் அனைவருக்கும் முன்மாதிரியாக 2 பேரை சொல்லி இஸ்லாம் சொல்லுது. 2 பேரை இவங்க உலக மக்கள் உலகத்துல உள்ள அனைத்து முஸ்லிம்கள் இருக்கின்றார்களே, அனைத்து முஸ்லிம்களுக்கும் இந்த 2 பேர் தான் முன்மாதிரி. இந்த 2 பேர் மாதிரி எல்லாரும் இருக்கணும், அவங்க தான் மாடல் என்று சொல்லி 2 பேரை சொல்லுது. அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தா, ஒன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க ஒரு பெண்ணு. இரண்டாவது ஆசியா அலைஹிஸ்ஸலாம், அவங்களும் ஒரு பெண்ணு. 2 பெண்களை சொல்லி இந்த 2 பெண்கள் தான் இறை நம்பிக்கையாளர்களுடைய உலகத்தில் உள்ள அனைத்து இறை நம்பிக்கையாளர்களுக்கும் முன்மாதிரியாக திகழ்கின்றார்கள். இந்த அளவுக்கு பெண்களை கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்கத்தை பார்த்திருக்கின்றோமா? இஸ்லாம் அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துது. இதையெல்லாம் தெரியாதனால பெண்களை இஸ்லாம் அடிமைப்படுத்துதுன்னு தவறா விளங்கி வைத்திருக்கின்றார்கள். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்கள் இந்த பர்தா போட்டு பெண்களை அடிமைப்படுத்துறீங்கன்னு. அதுக்கு சொல்லிட்டோம், பர்தா என்பது அவங்களை கண்ணியப்படுத்துவது.